ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தீபாவளி பண்டிகை வந்து வரப்போகுது. யார் யாருக்கெல்லாம் வந்து எவ்வளவு தீபாவளி பரிசு தொகை அப்படின்றத தமிழக அரசு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இதற்கான டோக்கன் வந்து எவ்வளோ வந்து எப்போ வந்து கொடுக்க ஆரம்பிப்பாங்க, தீபாவளி பரிசாக உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா இது யார் யாரெல்லாம் வாங்கணும், எப்படி வாங்கணும், மகளிர் உரிமை தொகை எக்ஸ்ட்ரா வந்து மகளிர் உரிமை தொகையோடு கிடைக்குமா, இல்லை வந்து தீபாவளி பரிசாக வந்து கிடைக்குமா, எப்படி கிடைக்கும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம சேனலை நீங்கள் முத தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த எலெக்ஷன் வர்றதுனால பார்த்திங்க அப்படின்னா நிறைய திட்டங்களை வந்து தமிழக அரசு வந்து அறிவிச்சுக்கிட்டே வந்து வருது. அதில் ஒன்று தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இந்த தீபாவளி பரிசு, பொங்கல் பரிசு. வருஷம் வருஷம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பொங்கல் பரிசு மட்டும்தான் வந்து வாங்குவோம். தீபாவளிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில டைம் கொடுத்தாங்க, ஒரு சில டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா போன வருஷம்லாம் கொடுக்கல. ஆனால் இந்த வருடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கொடுக்க போகிறதா வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ எப்போ கொடுக்க போகிறாங்க, எவ்வளோ கொடுக்க போகிறோம், எவ்வளோ வந்து கொடுக்கணும் அப்படின்றதையுமே வந்து நமக்கு பேச்சுவார்த்தை நடத்திட்டுருக்காங்க. அதாவது தீபாவளி பரிசாக டோக்கன் வந்து எப்போ வந்து வழங்கணும், டோக்கன் வழங்குறவங்களுக்கு எல்லாருக்குமே எவ்வளோ பணம் கொடுக்கணும் அப்படின்றதையுமே வந்து தமிழக அரசு ஆலோசனை பண்ணிக்கிட்டு வராங்க. சென்னை வ வரும் சட்டசபை சட்டசபை தேர்தலை முன்னிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் பொங்கல் பரிசு தொகுப்பாக ரேஷன் கார்டுகளுக்கு தலா ஐயாயிரம் ரூபாய் வழங்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. நாட்டு மக்களுக்கு தீபாவளி அன்று மிகப்பெரிய பரிசு காத்திருக்கிறது. ஜிஎஸ்டி வரி குறைக்கப்படும், அத்தியாவசிய பொருட்கள் மீதான வரிகள் குறைக்கப்படும் என பிரதமர் மோடி சுதந்திர தினத்தன்று அறிவித்ததற்கு போட்டியாக பொங்கல் பரிசு தொகை தொகுப்பு அறிவிப்பை தீபாவளி நாளில் வழங்க தமிழக அரசு வெளியிட உள்ளது. அதாவது நமக்கு பொங்கலுக்கு கொடுக்க போகிற பொங்கல் பரிசு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வருடம் தீபாவளிக்கு கொடுக்க போகிறாங்க ரேஷன் அட்டைதாரர்கள் எல்லாருக்கும். அதாவது நீங்கள் ரேஷன் கடையில் நீங்கள் பொருட்கள் வாங்குறீங்க அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு தீபாவளி பரிசு ஐயாயிரம் ரூபாய் வந்து கிடைக்க போகுது. அது வந்து நீங்கள் வந்து டைரெக்டாக பணமாக அங்கே போய் வாங்குவீங்களா, இல்லை அக்கௌண்ட்டில் வாங்கணுமா அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். தீபாவளிக்கு முன்னிட்டு ரேஷன் கடைகள் மீண்டும் திறக்கப்படும். பண்டிகை பரிசாக அனைத்து அட்டைதாரர்களுக்கும் இலவச அரிசி, சர்க்கரை வழங்கப்படும் என்று முதல்வர் கூறுகிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ இலவச அரிசி, சர்க்கரை, பருப்பு, எண்ணெய் எல்லாமே வழங்குவாங்க. அதற்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த வருடம் பொங்கலுக்கு கொடுக்க வேண்டிய வேட்டி சேலை எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தீபாவளிக்கே வந்து வேட்டி சேலை வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ தீபாவளி எப்போவுமே வந்து இந்த தடவை எப்போதும் கொடுக்குற மாதிரியான வேட்டி சேலைகள் இல்லாமல் நமக்கு இந்த தடவை பிராண்டடாக குவாலிட்டியாக வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்றதையுமே வந்து சொல்லியிருக்காங்க. அதற்கப்புறமா இந்த பொங்கல் பரிசு, அதாவது பொங்கலுக்கு கொடுக்க வேண்டிய தீபாவளி பரிசு வந்து நம்மளுடைய அக்கௌண்ட்டில் விழுமா இல்லை வந்து நமக்கு கண கையில் கொடுப்பாங்களா அப்படின்றது வந்து எல்லாருடைய டவுட்டாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த மாதம் செப்டம்பர் இல்லாத அக்டோபர் மாதத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஐயாயிரம் ரூபாய் ப்ளஸ் நம்மளுடைய மகளிர் உரிமை தொகை, இந்த இரண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய அக்கௌண்ட்டில் வந்து டைரெக்டாக கொடுத்துருவாங்க. ஸோ இதற்கான டோக்கனும் வந்து வழங்குவாங்க. யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த பணம் கிடைக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் வாங்க முடியாது. முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அரிசி வாங்கக்கூடிய ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஐயாயிரம் ரூபாய் தீபாவளி பரிசு வந்து நம்மளுடைய அக்கௌண்ட்டில் விழும். ப்ளஸ் ஆறாயிரம் ஐயாயிரம் ப்ளஸ் மகளிர் உரிமை தொகை மொத்தமாக உங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் உங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து விழும் அக்டோபர் மாதம், அதாவது செப்டம்பர் இல்லாது அதற்கு அடுத்த மாதங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொங்கலுக்கு ஒரு வாரத்துக்கு பொங்கல், தீபாவளி அதற்கு முன்னாடியே தீபாவளிக்கு முன்னாடியே ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இந்த பரிசு வந்துடும் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் மகளிர் உரிமை தொகை வாங்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டைரெக்டாக அக்கௌண்ட்லேயே வந்து ஏறிடும். மகளிர் உரிமை தொகை வாங்காத ரேஷன் அட்டைதாரர்கள், இது வரைக்கும் நான் அப்ளை பண்ணி வாங்கவே இல்லை, நான் புதுசாக இப்போ தான் ரேஷன் வாங்கியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ரேஷன் கடையிலேயே போய் கூட வாங்கிக்கலாம். ஸோ அக்கௌண்ட்டில் விழுறவங்களுக்கு, மகளிர் உரிமை தொகை வாங்குறவங்களுக்கு அக்கௌண்ட்டில் விழும். மகளிர் உரிமை தொகை வாங்காதவங்களுக்கு நீங்கள் டைரெக்டாக உங்களுடைய நியாய விலைக்கடை ரேஷன் கடைகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஐயாயிரம் ரூபாய்க்கான பரிசு நீங்கள் வாங்கிக்கலாம். அதாவது பணமாக நீங்கள் வாங்கிக்கலாம். இதற்கான டோக்கன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் அடுத்த மாதம் வந்து டோக்கன் வழங்கப்படும் அப்படின்றதையுமே வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம ரெகுலராக வீடியோ வந்து போட்டுகிட்டே வந்து வரோம். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.